புண்ணியமான இந்த ஆடி மாதத்தில் பலவிதமான சிறப்புகள் உண்டு. அதில் ரொம்ப முக்கியமானது இன்றைய தினம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியவனான ராமனை பாடி கொண்டாடிய ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த புண்ணிய தினம் திருவாடிப்பூரம். இந்த மங்களமான நாளில் திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் வெற்றெடுத்த வெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருவள்ளி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியேன்னு சொல்லி ஆண்டாள் திருவடிகளை சரணடைஞ்சிட்டு அற்புதமான ராமகாதையை சிந்திப்போம். ஸ்ரீராமன் சீதாதேவியோடையும் இளைய பெருமாளோடையும் தண்டகாரண்ய வனத்தை வந்து சேர்ந்தார். ஏராளமான சாதுக்கள், முனிவர்கள், ரிஷி புங்கவர்களுடைய தரிசனங்கள், அவர்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு ரொம்ப நாளாக இடையூறாக இருந்த அரக்கர்களை எல்லாம் வதைச்சு அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவதாக உத்தரவாதம் கொடுத்து, தமிழ் முனிவராக இருக்கிற அகத்திய முனிவரனுடைய ஆசீர்வாதம் பெற்று அவர் நிறைய அஸ்திர சஸ்திர வித்தைகளை எல்லாம் மந்திரங்களை எல்லாம் உபதேசமாக கொடுத்தார். அவருடைய வழிகாட்டுதலின்படி ஜனஸ்தலத்துல பஞ்சவடிங்கிற இடத்தை நோக்கி பயணப்படுறாங்க. போற வழியில ஒரு பெரிய மலை மேல இன்னொரு மலை உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி மிகப்பெரிய பட்சி ராஜனை பார்க்கிறாங்க. அவருக்கு ஜடாயுன்னு பேரு. எண்ணில்லாத ஆயுள் காலம் அவர் வாழ்ந்துட்டதுனால ஆயுள் ஒன்னோடு ஒன்று பின்னிருச்சான். அதனால் அவருக்கு ஜடாயுன்னு பேர் வந்தது. காசிபருக்கும் வினதைக்கும் 2 குழந்தைகள் பிறந்தாங்க. ஒருத்தர் பேர் அருணன், இன்னொருத்தர் கருடாழ்வார். இந்த அருணனுக்கு 2 பிள்ளைகள் கிடைச்சாங்க. அவர் ஒருத்தர் தான் சம்பாதி, இன்னொருவர் ஜடாயு. இந்த கழுகரசனாக இருக்கிற ஜடாயுவனுடைய அப்பா அருணன் சூரிய பகவானுடைய தேரோட்டி. அருணனோடு சேர்ந்து பல இடங்களுக்கு போவார் ஜடாயு சின்ன வயசுல. அப்படி போகும்போது தசரதனுடைய பழக்கம் ஏற்பட்டது. தசரதன் இந்த ஜடாயுவை சொந்த அண்ணனாக நினைக்கிறார். அப்படி ரொம்ப பாசப்பிணைப்போடு வாழ்ந்தவங்க 2 பேரும். அந்த ஜடாயு மலை உச்சியிலிருந்து வரக்கூடிய 3 பேரையும் பார்க்கிறார். கழுகு பார்வையால் அவர் பார்க்கும்போது தசரதனே வர்ற மாதிரி இருக்குது. நீங்க யாருன்னு கேட்டபோது நாங்கள் தசரத குமாரர்கள்னு சொன்னார். கண்ணீர் வந்தது அந்த ஜடாயுவுக்கு. என்னுடைய தம்பி தசரதன் எப்படி இருக்கிறான்னு கேட்டார். அவர் மாண்டு போய்விட்டாருங்கிற செய்தி கேட்டதையுமே மூச்சியற்று கீழே விழுந்தார். ஏ ரகுகுல ரத்தினங்களே, நானும் தசரதனும் உயிரும் உடம்பும் மாதிரி வாழ்ந்தோம். என்னுடைய அருமை தம்பி தசரதன் மாண்டு போன பிறகு நான் இந்த உடலை வைத்துக்கொண்டு இனி உயிரோடு இருக்க மாட்டேன், நானும் அவனிடத்திலேயே போகிறேன்னு உயிர் விட போனார். பெரியப்பான் அவருடைய திருவடிகளில் வீழ்ந்த ராமனும் இளைய பெருமாளும், தகப்பனை இழந்த எங்களுக்கு உங்களை பார்த்தபோதுதான் ஒரு சின்ன ஆறுதலாக இருக்குது, நீங்களும் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கன்னு அழுதாங்க. பிள்ளைகளே, நீங்க கவலைப்பட வேண்டாம், உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களை காக்க என்னுடைய உயிரையும் நான் தியாகம் செய்வேன்னு சொல்லிட்டு அவங்க போய் சேர வேண்டிய கோதாவரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய அற்புதமான தபோவனமான அந்த பஞ்சவடிக்கு வழிகாட்டுறார். இந்த பஞ்சவடிங்கிறது இன்னைக்கும் நாசிக்கு பக்கத்தில் இருக்குது. அற்புதமான புண்ணிய சேத்திரம் இது. 14 வருஷம் வனவாசத்துல ராமன் 10 ஆண்டுகள் இங்கேயே தான் இருந்திருக்கிறார், பூஜை செய்திருக்கிறார், தவம் இருந்திருக்கிறார். எம்பெருமானும் பிராட்டியும் இளைய பெருமாளுமாக நீண்ட நாட்கள் தங்கிய ஒரு புண்ணிய பூமி இந்த பஞ்சவடி. 12 வருஷத்துக்கு ஒருக்கா கும்பமேளாங்கிறது நடக்கும். அலகாபாத்ல, ஹரித்வார்ல, உஜ்ஜயினியில, நாசிக்கில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சவடியில இது அமிர்த கலசத்தில இருந்து அமிர்தம் சிந்திய இடங்கள்னு சொல்றோம். அந்த புண்ணியமான கோதாவரி நதியில குளிச்சுதான் பிரம்மனுடைய தலையை கொய்ததால சிவபெருமானுடைய கையில ஒட்டி இருந்த அந்த கபாலம்ங்கிறது கையை விட்டு நீங்கியது. கபாலீஸ்வரராக எம்பெருமான் அங்கே காட்சி கொடுக்கிறார். இந்த பஞ்சவடிங்கிற பேரு எதனால வந்ததுன்னு பார்த்தோம்னா, 5 ஆலமரங்கள் ஒன்றாக கூடியிருக்கிற இடம் இது, வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இதுக்கு ஒரு அற்புதமான வரலாறு இருக்குது. ஒரு சமயம் சூரிய பகவானுடைய மனைவி உஷாவுக்கு சூரியனுடைய உக்கரம் தாங்க முடியலன்னு சொல்லி அதை தாங்கிக் கொள்வதற்கான சக்தி வேணுங்கிறதுக்காக தவம் செய்யணும்னு நினைச்சு பூமிக்கு புறப்படுறாங்க. தன்னுடைய நிழலையே ஒரு தேவியாக மாத்தி பிரத்யுஷாங்கிற பேர்ல சாயாதேவியாக பண்ணி சூரிய பகவானுக்கு பணிவிடை செய்யும்படி சொல்லிட்டு புறப்பட்டு வர்றாங்க. வந்தவங்க இந்த தண்டகாரண்ய வனத்துல தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கண்ம மகர்ஷியினுடைய ஆசிரமத்தில் வந்து அந்த மகர்ஷியை பணிந்து வணங்கி, நான் எப்படி தவம் செய்தா சிறப்புன்னாங்க. அசுவமாக மாறி ஒரு குதிரையாக மாறி நீ தவம் செய்வது சிறப்புன்னு மகர்ஷி சொல்ல அப்படியே நீண்ட காலம் தவம் செய்யறாங்க. இந்த விஷயம் சூரிய பகவானுக்கு தெரியல. பார்க்கறதுக்கு தன்னுடைய மனைவி போலயே இருக்கிறையே, நீ யாருன்னு கேட்டபோதுதான் நான் சாயாதேவின்னு சொன்னாங்க. அந்த சாயாதேவிக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்தவர் தான் சனி பகவான். இப்போ தன்னுடைய மனைவியை பார்க்கணுங்கிற விருப்பத்தோட சூரிய பகவான் கண்ம மகர்ஷியினுடைய ஆசிரமத்துக்கு வந்தார். ரெண்டு பேருமே அஸ்வமாக இருந்து தவம் செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்புன்னு மகர்ஷி சொல்ல அப்படியே ஆகட்டும்னு இரண்டு பேரும் குதிரை வடிவத்தில் இருந்து தவம் செய்றாங்க. அவர்கள் செய்த தவம்ங்கிறது பரிபூரணமாச்சு. மகிழ்ச்சியோடு ரெண்டு பேரும் கூடின போது அதை பார்த்த 5 முனிவர்களையும் 5 விருட்சங்களாக போகணும்னு சூரிய பகவான் சாபம் கொடுத்தார். அப்படி பஞ்சவடியில் இருக்கக்கூடிய 5 ஆலமரங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது. இது ஒரு ஔஷத ஸ்தலம்னு சொல்றாங்க. அந்த குதிரை வடிவத்தோடு இருந்த சூரிய பகவானுக்கும் உஷாவுக்கும் பிறந்தவர்கள் தான் அஸ்வினி குமாரர்கள்னு சொல்லக்கூடிய தேவ மருத்துவர்கள். அப்படிப்பட்ட புண்ணியமான கோதாவரி நதி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பஞ்சவடியில ஒரு தவச்சாலையை அமைச்சு எம்பெருமானும் இளைய பெருமாளும் பிராட்டியுமாக தங்குறாங்க. நீண்ட நாட்கள் 10 ஆண்டு காலம் அவர்கள் இங்கே தான் தங்கி இருக்கிறாங்க. ஒரு நாள் இந்த சூர்பனகை அந்த பக்கமா வந்தா. அவளுடைய நகங்கள் எல்லாம் முறம் மாதிரி இருந்ததுனால அவளுக்கு சூர்பனகைன்னு பேர் வந்தது. ராவணனுடைய சகோதரியான இந்த சூர்பனகை பெரிய அரக்கி. இவ இயக்கர குலத்தை சேர்ந்த வித்யுத் திஸ்வான்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞனை திருமணம் பண்றா. ஜிஸ்வானா நாக்கு, வித்தைகளை தன்னுடைய நாவினாலே ஜெயித்ததுனால இவருக்கு வித்யுத் திஸ்வான்னு வந்தது. என்னை விட புகழோடு ஒருத்தன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொந்த மச்சனே இந்த ராவணன் கொன்று போட்டான். தன்னுடைய கணவன் மாண்டு போனான்ங்கிற வருத்தம் இந்த சூர்பனகைக்கு இல்லை. இனி எங்க போனேன் எங்க வந்தேன்னு கேட்கறதுக்கு ஆள் எதுவும் இல்லை. சௌரியமா சுத்துறக்க ஆரம்பிச்சா. இவன் தன்னுடைய சித்தி பசங்களாக இருக்கிற கரண், தூசணன், திரிசரனோடு சேர்ந்து கொண்டு இந்த தண்டகாரண்யத்தில் இருக்கக்கூடிய எல்லா முனிவர்களையும் கொன்று தின்று ஏராளமான அட்டூழியங்களை செஞ்சிட்டு இருக்கிறார். அந்த சூர்பனகை இந்த ரகுவரனுடைய பேரழகுல மயங்கி அவனை அடையணும்னு ஆசைப்பட்டான். 1000 அமாவாசை மாதிரி பெரிய கோரமான வடிவத்தோடு இருக்கக்கூடிய இந்த சூர்பனகையை பார்த்தா யாருக்கு ஆசை வரும்? ராமனை மயக்கணுங்கிறதுக்காக அற்புதமான பேரழகு வாய்ந்தவளாக தன்னை மாத்திக்கிறார். இப்ப அப்படியே நளினத்தோடையும் வெக்கத்தோடையும் மெல்ல நடந்து நடந்து போறா. பஞ்சி ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மணுங்க அஞ்சவிய கஞ்சநகர் சீரடியில் ஆகி அம்சொலில மங்கையன அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். அழகு தேவதை மாதிரி தான் முன்னாடி வந்து இவன் நிக்கிறாளே, என்னமோ தப்பா தெரியுதேன்னு ராமனுடைய உள்ளுணர்வு சொல்லுச்சு. அதனால தீதில் வரவு ஆகுக நின் வரவுன்னார். அம்மா நீ யாரு, உன்னுடைய பேர் என்ன, உங்களுடைய உறவினர்கள் எல்லாம் யாரு, ஏதுபதி ஏது பெயர், யார் உறவுன்னு எல்லாம் மெல்ல பேச்சு கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கிறான் எம்பெருமான். நான் பூவிலோன் மைந்தன் மைந்தன் புதல்வி, பிரம்மா பிரம்மாவினுடைய மகன் புலத்தியர், புலத்தியருடைய மகன் விஸ்ரவசு, விஸ்ரவசனுடைய மகள் நான், என்னுடைய அண்ணன்மார்கள் குபேரனும் ராவணனும், என்னுடைய பெயர் காமவல்லின்னா. நாதா நீங்கள் யாரோன்னு கேட்டபோது நாங்கெல்லாம் அயோத்திவாசிகள், தசரத குமாரர்கள்னு சொன்னார் பாருங்க எம்பெருமான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நம்ம ரெண்டு பேரும் கந்தர்வ மணம் பண்ணிட்டு மாமா தசரதனிடத்துல போய் ஆசி வாங்கலாமான்னு கேட்டா. எங்கப்பா விண்ணுலகம் போய் வெகு நாள் ஆச்சுன்னு சொன்னாரு பாருங்க ராமன். அடுத்த சொன்ன ஓன்னு அலறக்க ஆரம்பிச்சுட்டா, ஐயோ மாமா போயிட்டீங்களா போயிட்டீங்களான்னு. எங்கே நீ எல்லாம் மருமகளா வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிருவியோ என்னமோன்னு தான் முன்னாடியே அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னான் ராமச்சந்திரமூர்த்தி. கொஞ்ச நேரம் இவ கூட விளையாட்டா பேசினதுனால ராமனுக்கு மிகப்பெரிய சங்கடம் காத்திருந்தது. இவங்க பேசிட்டு இருக்கும் போதே சீதா பிராட்டி வந்தாங்களா. பேரழகு வாய்ந்த சீதையை பார்த்ததையுமே இவ கேட்டா பாருங்க, யார் இந்த அரக்கின்னு கேட்கிறா. இவள் என்னுடைய மனைவின்னு பதில் சொல்லிட்டு இனிமேல் இவ முன்னாடி நிக்க வேண்டாம்னு சொல்லி ஆசிரமத்துக்குள்ள அழைச்சிட்டு போயிட்டான் எம்பெருமான். வெண்ண பரண்டு வர்ற நேரத்துல பானை உடைஞ்ச கதையா போச்சே, இவ இன்னும் கொஞ்ச நேரம் வராம இருந்திருந்தா நான் ராமனோடு கூடி வாழ்ந்திருப்பேனேன்னு நினைச்சு இரவு முழுவதும் தூக்கம் வராம தவிக்கிறா சூர்பனக. இயற்கையிலேயே பேரழகு வாய்ந்த இந்த சீதாதேவி இருக்கிற வரைக்கும் என் மேல ஆசை வராது இந்த ராமனுக்கு, அதனால இவளை கொன்று தின்றுவிட வேணும்னு சொல்லி மறுநாள் காலையில இருட்டு இருக்கவே வேகமா போறா அந்த பஞ்சவடிக்கு. அங்க எம்பெருமான் அதிகாலை நேரத்துல தவம் செய்துட்டு இருக்கிறார். சீதா பிராட்டி பூஜைக்கு தேவையான பூக்களை எல்லாம் பறிச்சிட்டு இருக்கிறாங்க. இளைய பெருமாள் முன்னாடி நின்று காவல் செய்துட்டு இருக்கிறார். அந்த நேரத்துல சீதையை கொன்று தின்றுவிட வேணும்னு வேகமா போனாலா இளைய பெருமாள் தடுத்து நிறுத்தி யார் நீன்னு கேட்கிறார். இப்ப ராமன் மேல இருந்த காதல் லட்சுமணன் மேல வந்துருச்சு. ராமனாவது கருமை நிறம், லட்சுமணன் பொன்வண்ணமா இருக்கிறார், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு இப்ப அவங்ககிட்ட கேட்கறக்க ஆரம்பிச்சா. இவளுடைய கொடிய நோக்கம் என்னங்கிறது இளைய பெருமாளுக்கு தெரிஞ்சது. அவளுடைய மூக்கையும் காதையும் தனங்களையும் அறுத்து அனுப்பிச்சுட்டார். ஓன்னு அலறிட்டு தன்னுடைய சகோதரனாக இருக்கக்கூடிய கரனிடத்துல ஓடுனா, சகோதரி யார் உன்னை இப்படி பண்ணுனாங்கன்னு கரன் கேட்டான். இந்த மாதிரி மானிடர்கள் ரெண்டு பேரும் வந்து என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா கோபம் வந்த கரன் திருசரன் தூஷணன் சொல்லக்கூடிய தன்னுடைய சகோதரர்களையும் ஏராளமான அரக்கர்களையும் அழைச்சிட்டு போய் இந்த ராமனை கொன்று தின்று விட்டு விடுகிறேன்னு போனா வந்த அத்தனை அரக்கர்களையும் எம்பெருமான் ஒரு கணப்பொழுதுல வென்று காட்டினா. அங்கிருந்த தவசீலர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நிம்மதி வந்தது. எத்தனை காலம் தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அரக்கர்களுடைய கொடுமையிலிருந்து நாம் விடுபட்டோம்னு மகிழ்ந்து வாழ்த்துனாங்க ராமச்சந்திரமூர்த்தியை.